ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் முழுக்கவும் விசாக நட்சத்திரம் நிறைஞ்சிருக்குங்க. குருவினுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை மீன ராசி நேயர்கள், குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தினுடைய இறுதி இரண்டு பாதம், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இவர்களுக்கு சந்திராஷ்டமமாகவும், அந்த மூணே முக்காலுக்கு பிறகாக மேசராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திர முதல் பாத நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. இவங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்ததாக இன்றைய தினம் திருவாதிரை சுவாதி சதயம்னு சொல்லக்கூடிய ராகுவின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் மீனம் மற்றும் ரிஷபராசினே இவங்க ரிஷபராசிநேயர்கள். இந்த ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாம் இடங்களில் சந்திரன் மறைவார். முக்கியமான விஷயம் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற போது கொஞ்சம் நி நிதானிச்சு சிந்திச்சு செயல்படணும். எல்லாவற்றுக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய நாள் ஏகாதசி. ஆக கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு, கிருஷ்ணர் கோவில் இல்லாதவர்கள் பெருமாள் வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் சிறப்பான நாள். குறிப்பாக கிருஷ்ணர் வழிபாடு மிக மிக மேன்மை இன்றைய தினம், சரிங்களா? என்ன வேண்டுதலை வச்சு வேணாலும் ம் அது உங்களுடைய விருப்பம். நண்பர்களே, நம்ம இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு பெருசாக யோகம்னு சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் அப்படியே மந்தமாக, உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் அது சார்ந்து குழப்பம், அது சார்ந்து தடை. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், ஒரு ஃப்ளோவாக போகுது, முடிக்கிறோம் அப்படின்னு கிடையாது. ஒரு தடையாகிறது, மந்தமாகிறது, அதன் பிறகு அந்த செயலையை நம்ம விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகிறது, அரைக்குறையாக விட்டுட்டு அந்த மாதிரியான ஒரு நாள் இந்த நாள். அப்போது இன்னைக்கு அளவுக்கு அதிகமான வேலைகளை தூக்கி கையில் வச்சுக்கிடாம ப்ராப்பராக இன்னைக்கு எதை முடிக்க முடியுமோ அதை மட்டும் பிளான் பண்ணி அதில் மட்டும் இறங்குறது நல்லது. வீண் கால விரயத்தை தவிர்த்து கொள்ளலாம். பரணி பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரினுடைய ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். ஆலய தரிசனங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக வரவேண்டியிருந்த பண வரவுகள் வந்து சேரும். உயர்கல்வியில நல்ல திருப்பம் ஏற்படுகின்ற அற்புதமான நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் செலவுகள், விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். தேவையில்லாத பண பரிவர்த்தனை, தேவையில்லாத பண முதலீடுகள் இன்றைய தினம் செய்தால் அந்த பணத்தை மறந்துட வேண்டியதுதான். கூடா கூடுமான வரையிலும் எதையும் செய்யாமல் இருந்துக்குங்க, சரிங்களா? அதான் மேன்மை.
ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சுப விரயங்கள், வீட்டுக்கு தேவையான சுப விரயங்கள், தொழிலுக்கு தேவையான சுப விரயங்கள்னு அந்த சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடிய நாளாகவும், நீண்ட நாளாக இங்கே போயிட்டு வரணும் அங்கே போயிட்டு வரணும் ஏதாவது பிளான் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் நேரம் அமையலைன்னா இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் டக்குன்னு, அந்த மாதிரி வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஓரளவுக்கு யோக நாள் தான். ஆனால் என்ன ஒன்றுன்னா எல்லா பணத்தையும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சிலருக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக கூடுமான வரையிலும் பெரிய அளவு கடனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. அன்னெசரியான செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது, அதாவது அத்தியாவசியம் இல்லாத விஷயங்களுக்கான செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் குறைவாக இருக்கும். ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு செலவுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் நல்ல ஒரு யோக நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கும், சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு வழிவிடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எதிர்மறையான அமைப்புகளில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி, எதிர்மறையான அமைப்புகளில் இருந்து வந்த நோய் தொந்தரவுகள்னு எல்லாமே கட்டுக்குள் வந்து ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செஞ்சாலுமே மேக்சிமம் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஆக தைரியமாக செயல்படலாம். அதனை அடுத்ததாக புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய யோக நாள்னு சொல்ல முடியாதுங்க. வருமானம்லாம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கும், அது நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் எந்த வருமான ஓட்டத்தையும் நீங்கள் உங்களுக்கு உபயோகமாக பயன்படுத்த முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சம்பாதிச்சு இன்னைக்கு சம்பளம் அப்படியே கொண்டு வருவீங்க, மாப்பிள்ளை அப்புறம் பாத்ரூம்லாம் ஆயிடுச்சு, ஆ ஹோட்டலில் சாப்பிடுவோம் அப்படி போயிட்டு அப்படி அப்படி போயிடும். அப்படி இல்லையா? சில தேவையில்லாத செலவுகளாக போயிடும். அன்வான்டான செலவுகளால் அல்லது தேவையில்லாத எதிர்பார்க்காத செலவுகளால் வருமானம் இழக்கப்படும். ஆக முறையாக பயன்படுத்த முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இன்னைக்கு குடும்ப பொருளாதாரத்தை நீங்கள் முன்னின்னு பார்க்கக்கூடாது. பண விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? அதனை அடுத்ததாக கடகத்தை சார்ந்த பூசம் மற்றும் ஆயில்யம் ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த நாள் புதிய உத்தியோகம், தொழில் சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றங்களை கொடுக்கின்ற நாளாகவும், தொழில் உலகில் நல்ல பெயர் புகழை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாகவும் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சிகளை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த நாள் மேன்மை மிகுந்த நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை அடைவீர்கள். தொழில் வளர்ச்சியும் பெயர் புகழ் வளர்ச்சியும் மிக சிறப்பாக அமையும். கையில் நல்ல பண புழக்கமும் பண வருவாயும் அமைகின்ற நாள் இந்த நாள்.
சிம்மம். சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தகப்பனார் வழி உறவுகளிலோ அல்லது தகப்பனாரோடோ சின்ன சின்னதான மன நெருடல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக மிக அதிகம். ஆக எங்கு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கொஞ்சம் நிதானத்தன்மையை நீங்கள் பின்பற்ற வேண்டியது அவசியமானது. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திடீர்னு உத்தியோகத்தை விடுறது, இல்லை அடுத்த வேலை இதை விட சிறப்பாக கிடைக்கும் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வேலை வாய்ப்புகள் வேலையில் விடுறது சார்ந்து அவசர முடிவுகள் எதையும் எனக்கு எடுக்கக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் குருநாதர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிக மேன்மையை தரும். மனக்குழப்பங்களை அது குறைக்கும். சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வியில ஏற்றம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவது, நல்ல மனிதர் நல்ல மாமனிதர் என்று பெயர் எடுப்பது, உறவுகளுக்கிடையே மட்டும் இல்லாமல் இருக்கின்ற இடங்கள்ல தொழில் செய்கின்ற இடங்கள்ல உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் வலுப்பெறுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல புகழ் ஒரு பக்கம் இருக்கட்டும், புகழை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, வருமானம் வேணும்ல, அந்த மாதிரி வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் எதிர்மறையான உடல்நிலை தொந்தரவுகள், எதிர்மறையான கடன் தொந்தரவுகள் இது ரெண்டுத்தையுமே ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு நெருக்கடிகளை உடல்நிலை சார்ந்தோ அல்லது ஆரோக்கியம் சார்ந்தோ அல்லது பொருளாதாரம் சார்ந்தோ உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆக ஹெல்த்லேயும் பார்த்துங்க, பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் கவனிச்சிருந்துங்க. தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்கறது, தேவையில்லாத ஆடம்பரங்களை செலவு செய்கிறத குறைச்சிக்கிடுங்க, அவ்வளோதான். ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருவாய் உண்டு. ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற நாள். குடும்பத்தில் சுப விரயங்களும் சுபகாரியங்களுக்கான நல்ல முன்னேற்பாடுகளும் நடைபெறுவது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள் செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு இந்த நாள் மிக மிக மேன்மை உண்டு. சித்திரை. கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, ஒரு பெரிய ஏற்றம்னு என்னால் சொல்ல முடியாதுங்க. ஒரு வகையில் செலவுகள்னு எடுத்துக்கலாம், ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திட்டமிடல் சரியாக இல்லாததுனால தடுமாற்றம்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணதை விட அதிகமான செலவுகள், அதிகமான நேரம், அதிகமான அலைச்சல்னு உங்களுடைய திட்டங்களை தாண்டிய வருமான ஓட்டத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தாதான் இதை சமாளிக்க முடியும். இல்லைன்னா அன்னெசரியான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஹெல்த்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் பேசி முடிக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் இருக்கிற பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம், பூர்வீகத்தில் விட்டு வெளியே இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கூடுதலான நல்ல வருமானங்களை எல்லாம் வழங்குகின்ற அற்புதமான நாள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தும் அங்கீகாரமும் கிடைக்கும்.
சரிங்களா? அதுக்கு மிக சிறப்பு. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த தினம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். கணவன் மனைவி கிட்ட சின்ன விஷயந்தான், அது பெரிய மேட்ரே இல்லை. ஆனால் அந்த சின்ன விஷயத்தில் ஒரு புரிதல் இல்லாமல் மனக்கருத்து வேறுபாடு வந்துடும். அப்போது இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை துணை என்ன சொன்னாலும் அதில் பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஆமாம்மா அப்படிதாம்மா, ஆமாங்க இப்படிதாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி நகர்ந்துடுறது நல்லது. இல்லைன்னா உறவு சிக்கல் ஏற்பட்டுவிடும், பார்த்து இருந்துக்கிடணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நிதானம் தேவை, இல்லைன்னா ஹெல்த் தொந்தரவாகும். சரிங்களா? விருச்சகம், விருச்சகத்தை சார்ந்த அனுஷம் மற்றும் கேட்டை ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் வெளியூர் வாய்ப்புகள் மிக சிறப்பாக உண்டு. வெளியிடம், வெளிமாநிலம் அந்த மாதிரி போகிறதுக்கு, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு மிக மிக மேன்மையான நாள். யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருக்கீங்கன்னா அந்த கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் தொழிலை பொறுத்த மட்டிலும் ஓரளவு பரவாயில்லைங்கிற வளர்ச்சி. இன்றைக்கி செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் அது மேக்சிமம் சுப செலவாக மாறுவதற்கான ஒரு அமைப்பும், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுவதற்கான ஒரு அமைப்பும் இன்றைய தினம் உண்டு. கொடுத்த வாக்கினை காப்பாற்றி நல்ல ஒரு பெயர் பெறுவீர்கள். குறிப்பாக தொழில் சார்ந்த இடங்களில் உங்களுடைய நேம் வந்து தூக்கி நிறுத்தப்படும். சரிங்களா? அந்த அளவுக்கு மேன்மையான நாள். தனுசு, தனுசை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மிக கடுமையான மனக்குழப்பங்களை வழங்குகின்ற நாள். தேவையில்லாத பயங்களும் தேவையில்லாத மந்தத்தன்மையும் இன்றைய தினம் ஏற்படும். ஆக கூடுமான வரையிலும் உங்களுடைய குருநாதரிடம் இன்றைய தினம் ஆசிர்வாதம் பெறுவது மிக மிக சிறப்பு. எந்த ஒரு எண்ண தடுமாற்றத்தின் காரணமாகவும் இன்றைய தினம் எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. எப்பொழுதும் போல நகர்வது மேன்மை. பொருளாதாரம் சார்ந்து பெருசாக இன்னைக்கு எதுவும் அகலக்கால் வைக்கக்கூடாது. பூராடம், பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் புத்திரபாகியம் சார்ந்த ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாள். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்முறையில் அமைகின்ற நாள். காதல் சார்ந்த நற்செய்தி இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்னதான பண வரவும் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாளா நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. உத்திராடம், தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அளவுக்கு அதிக முதலீடுகளை போட்டு இன்றைய தினம் லாக் ஆகிடக்கூடாது. இன்னைக்கு பெரும் பொருளாதாரத்தை இழுத்து பிடிக்கின்ற அமைப்பு இல்லை. திடீர் திடீர் பொருளாதார செலவுக்கான அமைப்பு, திடீர் அதிகபட்ச செலவுக்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. ஆக கூடுமான வரையிலும் தொழில் செய்கிறவங்க அளவுக்கு அதிகமாக இன்னைக்கு முதலீடு போடாதீங்க. இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பிளான்டாக போங்க. இதை தான் பண்ணணும், அதை தான் பண்ணணும். இல்லைன்னா எக்ஸ்பென்ஸ் ஆயிரும், அதிகமாக செலவுகளை அதிகமாக செஞ்சிருவீங்க. அதனால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. சரிங்களா? திருவோணம், திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல பொருட்சேர்க்கைக்கான நாள். தொழில் சார்ந்த நல்ல வருமான ஓட்டத்திற்கான நாள். தொழில் அமைப்புகள் நல்ல ஒரு அடுத்த கட்ட அமைப்புக்கு நகர்த்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், மன நிறைவாக எதிலும் இருக்கக்கூடிய நாளாகவும் ஆபரண சேர்க்கைக்கான நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது.
அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கடுமையான மன அழுத்தமும் தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு செஞ்சுட்டு அதிலிருந்து எடுக்க முடியலையேங்கிற பொருளாதார பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். அப்போது தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, யாருக்காவது ஜவாப் ஜாமீன் போட்டு தெரிஞ்சவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகம். குழந்தைகளுக்கு உடல்நிலையில தொந்தரவை ஏற்படுத்தும் வாய்ப்பதிகம், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? சதயம், கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய இடமாற்றங்கள், புதிய மனிதர்களின் தொடர்பு, நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த இடத்த இல்லை ஏதேனும் ஒரு பொருளை பேசி இன்றைக்கி விலை பேசி படிஞ்சு அதை முடிச்சிடுறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கின்ற நாள். ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு மிக மிக சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். உயர்கல்வியிலும் நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. புரட்டாதி, இவங்க மீனராசியில் இருக்கிற புரட்டாதி மற்றும் கும்பராசியில் இருக்கிற புரட்டாதி ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாள் பெரிய யோக நாள் இல்லை. வீண் அலைச்சல், வீண் அலைச்சல், வீண் அலைச்சல். எதை எடுத்தாலும் காரிய தடை ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை செய்கிறோம், எடுத்தோம், முடிச்சோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகளை அதிகம் மேற்கொண்டு கொண்டே இருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தலையிடுறதை நம்ம தவிர்த்துக்கிறதும், தேவையில்லாத பொருளாதார விஷயங்களை பெருசாக எதுவும் அகலக்கால் வைக்கிறதையும் தவிர்ப்பது மேன்மை. மீனம், மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள், குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், தொழில் அமைப்புகள் முன்னேற்றத்தை பெறும். சரிங்களா? கொடுத்த வாக்கை காப்பீர்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து பெறுகின்ற நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.